நல்லா இருக்காப்பா?
சூப்பராக.
சாப்பிடுங்க, பொறுமையா சாப்பிடுங்க.
Trichy sathana பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா வளகாப்பு முடிஞ்ச உடனே ஒரு கறி விருந்து போட்டாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் வந்து ஒரு கமெண்ட் கேட்டிருந்தார். என்ன கேட்டிருந்தாருன்னா, இவ வீட்டில் போய் சாப்பிட்றியே, இதுக்கு நீ சாப்பிடாமலே இருக்கலாம், இதுக்கு நீ வேறு ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். நான் என்ன சொல்கிறேன்னா பார்த்தீங்கன்னா, பசிக்கு வந்து இடம் பொருள் ஏவல் தெரியாது, புரியுதுங்களா? நீங்கள் பசிக்குதுன்னா அந்த இடம் பக்கத்தில் சுத்தமாக இருக்கா இல்லையா அதை கூட நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க நல்லாவே எல்லாரையும் கவனிச்சாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேலே வந்தாங்க. எல்லாரையுமே வந்து நல்லாவே விஷ் பண்ணாங்க, நல்லாவே வந்து பழகுனாங்க அவங்க. அது வந்து நான் தான் சொன்னேன், ஒரு சில பேருக்கு மீடியாவில் பண்ணுறதுனால அவங்களுக்கு அந்த மாதிரி தெரியல. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க எங்ககிட்ட பழகுறது எல்லாமே நல்லா சூப்பராகவே பழகுறாங்க. இதை நான் வந்து அவங்களுக்கு சும்படிக்கிறேன் அப்படின்றதெல்லாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆள் தராதரம் பார்த்துலாம் நாங்கள் சாப்பிட்றதில்ல. எங்களுக்கு பசிக்குதுன்னு அப்படின்னு தோணுச்சுன்னா நாங்கள் எங்கே வேணால் போய் சாப்பிடுவோம். அதுவும் இல்லாமல் யார் வீட்டில் வேணால் கூட போய் சாப்பிடுவோம், இல்லை கேட்டே கூட வாங்கி சாப்பிடுவோம். இந்த சாப்பாடு விஷயத்தில் மட்டும் எந்த இடத்துலையும் நாங்கள் கூச்சப்படவே மாட்டோம், புரியுதுங்களா? ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுங்க பிரதர். ஆனால் வந்து நாங்கள் அந்த மாதிரி தான் இருப்போம், அப்படி தான் நாங்கள் செய்கிறோம். இது வரைக்கும் நாங்கள் யாருமே ஆள் பார்த்து எங்கேயுமே வந்து இது வேண்டாம் அது வேண்டாம் நாங்கள் சொன்னதும் கிடையாது. அது மாதிரி சாப்பாட்டில் இருந்து பாதியில் எழுந்து வந்ததும் கிடையாது. அதே மாதிரி சாப்பாட்டுக்காக நாங்கள் கூச்சப்பட்டதும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.